யூகேல அதிகரித்து வர போதைப் பொருள் பழக்கம் சம்பந்தமான முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால இளையவர்கள் பலர் பாதிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை பிரித்தானியா முழுவதும் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்வரும் காலத்துல மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று கூடிய எதிர்க்கட்சிகள் அவர்களுடைய கருத்தை ஊடகங்களுக்கு சொல்லிட்டு வராங்க. மன்னர் மிக முக்கியமான ஒரு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். ஐரோப்பாவுக்கு சுற்றுலா செல்லும் பிரித்தானிய பிரஜைகளுக்கான முக்கியமான சில தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதோட சேர்த்து மிக முக்கியமாக நண்பர்கள் கேட்கிற பல கேள்விகளுக்கான விடைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோக்களை பார்த்துட்டு வரீங்க, அதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட பழைய வீடியோக்களையும் போய் பாருங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்களை மறக்காமல் பதிவு செய்யுங்க. சவுத் போர்ட் படுகொலைகளுக்கு பிறகு பிரித்தானியா முழுவதும் நடத்தப்பட்ட கலவரங்களுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் தான் மிக முக்கிய பொறுப்பாளி அப்படின்ற ஒரு தகவலை பிரித்தானியாவினுடைய எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு வராங்க. பிரதமர் கியர் ஸ்டார்மர் பதவியேற்றதற்கு பிறகு பிரித்தானியா முழுவதும் அமைதி இல்லாத ஒரு தன்மை நிலவுகிறது. அதே நேரம் இந்த ஃபார் ரைட் அப்படின்ற கலவரங்களுக்கு பின்னால இஸ்லாமிய அடிப்படைவாதமும் தீவிரவாத சக்திகளும் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் இந்த ஆட்சியின் மேல ஒரு அதிருப்தியோட இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களுக்கு கதவுகளை பிரித்தானியா திறந்து வைத்திருக்கிறது. அது மிக முக்கிய ஒரு பின்னடைவை பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தில் ஏற்படுத்துகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் நிலவுகிறது. பொதுமக்கள் பே பண்ற டாக்ஸ் யாருக்கோ போகுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு காலாகாலமாக பிரித்தானியாவில் பேசப்பட்டு வந்தது. இதுவரை காலமும் பல பிரதமர்கள் பிரித்தானியாவில் தன்னுடைய ஆட்சி காலம் முடிகிறதுக்கு முன்னாலேயே ராஜினாமா பண்ணிய சரித்திரங்கள் இருக்கு. லிஸ் ட்ரஸ், ரிஷி சுனாக் போன்ற முக்கியமான தலைவர்கள் அவர்களுடைய பதவிக்காலம் முடிவதற்கு முன்னரே ராஜினாமா செய்த சம்பவங்கள் பிரித்தானிய அரசியல்ல மிக முக்கியமாக பேசப்பட்டது. அதே போன்ற ஒரு நிலை கியர் ஸ்டார்மருக்கும் வருமா அப்படின்றது குறித்தாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுகிறது. இதுல மிக முக்கியமாக லண்டனுடைய மேயர் சாதிக்கான் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அந்த அறிவிப்பை பொறுத்தவரையில பிரித்தானியா யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வெளிவந்தது பிரித்தானியாவினுடைய பின்னடைவுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. லேபர் பற்றாக்குறைக்கும் பிரித்தானியாவில் அதிகமான வேலை வாய்ப்புகள் இருந்தும் வெளிநாட்டவர்களையும் அகதிகளையும் நம்பி இந்த நாடு இருப்பதற்கான ஒரு காரணமாக அது இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். இந்த நிலைமை இப்படியே தொடருமாக இருந்தால் பிரித்தானியா மறுபடியும் ஐரோப்பியன் யூனியனோட சேர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். யூரோப்பியன் யூனியன்ல பிரித்தானியா சேருமாக இருந்தா மட்டும்தான் இதற்கான ஒரு தீர்வை காண முடியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறார். எதிர்வரும் வின்டர்ல இருந்து எனர்ஜி பில் அதிகரிக்க போகிறது, மின் கட்டணங்கள் அதிகரிக்க போகிறது, மிகப்பெரிய ஒரு சவாலான நிலைமைக்கு பிரித்தானியா போக போகிறது அப்படின்ற ஒரு போர்காஸ்டையும் செய்தித்தளங்கள் வெளியிடுகிறது. ஏற்கனவே பிரித்தானியாவினுடைய பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகி கொண்டு வருது அப்படின்ற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டாலும் கூட எதிர்வரும் காலங்களில் இன்னும் சிக்கலான நிலைமைகள் தோற்றுவிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விடயமும் சொல்லப்படுகிறது. இதே நேரம் பிரித்தானியாவில் தொழில் புரிபவர்களுக்கு ஏற்ற வகையிலான பல சட்டத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு யாருக்குமே சரியான காரணம் சொல்லாமல் வேலையிலிருந்து நீக்க முடியாது அப்படின்ற மிக முக்கியமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அதே போன்ற இன்னும் பல சட்டங்கள் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றத ஒரு ஆப்ஷன் இல்லாமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கும் நிறுவனங்களுக்கு ஒரு சலுகை கொடுப்பதன் மூலமாக ஒர்க் ஃப்ரம் ஹோமை ஊக்குவிப்பதிலும் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை ஊக்குவிக்கிறதுனால பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக்ல இருந்து பொல்யூஷன்ல இருந்து பல விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. பொதுவாக நீங்கள் லண்டன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லண்டன்ல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த கன்ஜெஷன் இருந்துட்டே இருக்கு. இந்த கன்ஜெஷன் அப்படின்னும் போது அதிக வாகனங்கள் சிட்டிக்குள்ள வாரதுனால ஏற்படுற நெரிசல்களால அன்றாடம் மக்கள் மிகுந்த பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க. இதனை நிவர்த்தி செய்யறது மூலமா ஒர்க் ஃப்ரம் ஹோமை என்கரேஜ் பண்றது மட்டும் இல்லாம 4 நாள் வேலை 3 நாள் விடுமுறை அப்படின்ற ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் தகவல்கள் தெரிய வருகிறது. இந்த 4 நாள் வேலை 3 நாள் விடுமுறை அப்படின்றது வந்து பல முறைகள் பிரித்தானியாவில் பரீட்சார்த்தமாக செய்து பார்க்கப்பட்டது. நிறைய ட்ரையல்ஸ் பண்ணி பார்த்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் சில குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவலும் பிரித்தானியாவினுடைய அரசியல்ல மிக முக்கியமான தகவலாக இருக்கிறது. பிரித்தானியாவில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்கள் பாவனை அதிகரித்துக் கொண்டே வருகிறதாக சொல்லப்படுகிறது. இதிலும் குறிப்பாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஸ்காட்லாந்து பகுதியில 12 வீதமானவர்கள் அதிகமாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள். இதுல குறிப்பாக ஹெரோயின், மெத், ஐஸ் போன்ற போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அடிமையாவதாக சொல்லப்படுகிறது. லண்டன் மற்றும் பல இடங்கள் நடக்கிற கத்தி குத்துகளுக்கு பின்னால இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுடைய எண்ணிக்கை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுல மிக முக்கியமாக இளைஞர்களை பொறுத்தவரையில இளைஞர்கள் இந்த வேப்புக்கு அடிமையாகி இருப்பதாகவும், பெற்றார்களால இந்த வேப்பை இனங்காண முடியல, அதை ஸ்மெல் பண்ண முடியல அப்படின்றதுனால இது அனைத்து போதைகளுக்கும் ஒரு வடிகாலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஒருவர் சிகரெட் புகைத்தாலோ அல்லது வேறு போதைப் பொருள் எடுத்தாலும் கூட அந்த வாசனையையும் இந்த வேப் நிவர்த்தி செய்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. குறைவான வயதுடையவர்களுக்கு வேப், சிகரெட் போன்றது கொடுப்பதற்கான தீவிரமான தடை சட்டங்கள் இருந்த போதிலும் அது எந்த அளவு தூரம் கண்காணிக்கப்படுகிறது அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்றாங்க. லண்டன் பகுதியை பொறுத்த வரைக்கும் லண்டன் பகுதியில மூத்தவர்கள், அதுவும் இந்த போதைக்கு அடிமையானவர்கள் சிறு வயதினருக்கு சிகரெட் வாங்கி கொடுத்துவிட்டு அதற்கான பணத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய மாஃபியா நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்து லண்டன் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. இந்த இளையவர்களுக்கு சிகரெட் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தீவிர தண்டனைகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த போதைப்பொருள் பழக்க வழக்கத்தால் சீசர், இன்சாம்னியா போன்ற நோய்களுக்கும் இந்த இளைஞர்கள் ஆளாவதாகவும் இது அவர்களுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குறது. இதிலிருந்து நிறைய சைல்டு அபியூஸும் நடப்பதாக சொல்லப்படுகிறது.
சவுத்போர்ட் கொலையினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், அதே நேரம் இந்த கலவரங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திப்பதற்காக மன்னர் சார்ல்ஸ் சவுத்போர்ட்டுக்கு ஒரு விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்துல இந்த குடும்பங்களோட சார்ல்ஸ் பேச இருப்பதாகவும் இந்த குடும்பங்களுக்கு ஆறுதலை சொல்ல இருப்பதாகவும் பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. நம்ம வீடியோக்களில் நண்பர்கள் அதிகமாக கேட்கிற சில கேள்விகளுக்கான பதில்களை சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். கடந்த வீடியோவில் ஒரு நண்பர் இந்த ILRக்கும் சிட்டிசன்ஷிப்புக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ILR அப்படின்றது வந்து இன்டெஃபினட் லீவ் டு ரிமைன், அதாவது நீங்கள் 5 வருஷம் ஸ்கில் ஒர்க் விசாவில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ILRக்கு போக முடியும். சிட்டிசன்ஷிப் அப்படின்றது ILR எடுத்து ஒரு வருஷத்துல நீங்க அப்ளை பண்ணக்கூடியது. இந்த சிட்டிசன்ஷிப்பை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரித்தானிய பாஸ்போர்ட் கிடைக்கும். இது ரெண்டுக்குமான வித்தியாசம், இந்த பிரித்தானிய பாஸ்போர்ட்ல இருக்கிற பெர்க்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமானதாக இருக்கும். நீங்க உலகத்துல மற்ற சில நாடுகளுக்கு போவதற்கு உங்களுக்கு பிரித்தானிய பாஸ்போர்ட் இருக்குமாக இருந்தால் விசா தேவையில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பிரித்தானிய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி இலகுவாக நாடுகளை சுற்ற முடியும். இன்னும் பல பெனிஃபிட்ஸை நீங்க அனுபவிக்க முடியும் அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். ILRல இருக்கும்போது உங்களுக்கு ஒர்க் பெர்மிட், இந்த COS அப்படின்ற விஷயங்கள் தேவை கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு பிரித்தானியாவை விட்டு வெளியே இருப்பதற்கான கால அவகாசம் இருக்கிறது. 6 மாதங்களுக்கு மேல நீங்க பிரித்தானியாவை விட்டு வெளியே இருப்பீங்க அப்படின்னா உங்களுடைய ILR செல்லுபடியாகாது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயம். கிட்டத்தட்ட ILRக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் ஒரே மாதிரியாக தோற்றப்பாடு இருந்தாலும் கூட சிட்டிசன்ஷிப் இருக்குமாக இருந்தால் உங்களால் நிறைய பெனிஃபிட்ஸை கிளைம் பண்ண முடியும். அதே நேரம் UK பொறுத்த வரைக்கும் இந்த UK சிட்டிசனாக நீங்க உங்களை பிரகடனப்படுத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் நீங்க பாஸ்போர்ட் எடுத்ததற்கு பிறகும் நீங்க பிரித்தானியாவில் சரியான முறையில் இருந்தாக வேண்டும். பிரித்தானியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக நீங்க இருப்பீங்களாக இருந்தால் உங்களுடைய சிட்டிசன்ஷிப்பை ரிவோக் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதையும் மறக்காம இருக்கணும். UK passport வைத்திருப்பவர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து இந்த ஐரோப்பியன் யூனியன் நாடுகளுக்கு போவதற்கு 7 பவுன்கள் கட்டணமாக அறவிடப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது முக்கியமாக விசா வேவர் ஃபீ அப்படின்ற ஒரு கட்டணமாக அறவிடப்பட போகிறது. இந்த கட்டணத்தை செலுத்தி ஒவ்வொருவரும் தலா 7 பவுன்கள் செலுத்தியதுக்கு பிறகுதான் இந்த நாடுகளுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு வேணும். இந்த சேனலில் முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்களோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.